வணக்க நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஐம்பது பேருக்கு வந்து உணவு அளிக்க போறோம். இந்த இந்த உதவியை நமக்கு வந்து யார் செய்யறாங்கன்னா வந்து தம தமிழர் ஒரு அண்ணன் கனடாவில் இருக்கிறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்க. அவங்க வந்து இந்துமதி அறக்கட்டளைன்னு ஒரு அறக்கட்டளை வந்து நடத்தி வராங்க அவங்க அம்மாவோட பேர்லயே. அவங்க அம்மா வந்து மண்ணுலகை விட்டு மறைந்தாலும் அவங்க நினைவுக்காக வந்து அவங்க பிறந்த நாள் இன்னைக்கு. அதனால வந்து ஒரு ஐம்பது ஏழை எளிய மக்களுக்கு வந்து உணவு அளிக்க சொல்லி உதவி செஞ்சிருக்கிறாங்க. அந்த அண்ணனுக்கு வந்து மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவித்துக்கிறேன் நம்ம சேனல் சார்பாக. அவங்களுக்கு நான் வாழ்த்து சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்ல, ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம சேனல் சார்பாக பேருக்கு வந்து நெய் சோறும் சிக்கன் கிரேவியும் சமைச்சு நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்க போறோம். சாப்பாடு கொடுக்கறதுக்கு பாத்தீங்கன்னா ஜாமான் வந்து அந்த மளிகை ஜாமான்லாம் நம்ம வந்து வாங்கணும். வாங்குறதுக்காக பாத்தீங்கன்னா இங்க வந்து சீர்காழிக்கு வந்திருக்கேன். சீமாட்டின்ற ஒரு மளிகை ஷாப்புக்கு வந்து நம்ம வந்து இப்போ மளிகை ஜாமான்லாம் வாங்க போறோம். இப்போ சொல்லியிருக்கு ஜாமான் எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ வந்து நம்ம அமௌண்ட்டை கொடுத்துட்டு ஜாமான் எடுத்துட்டு போக வேண்டியதான். இப்போ
ஆ ஓகே ஓகே. ஆ அவ்வளோதான்.
உடச்சிருவா.
அண்ணா எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க, பில்லை மட்டும் கொடுக்கல அண்ணா.
நண்பர்களே, நம்ம வந்து ஜாமான் வாங்கியாச்சு. பாருங்க, பில்லு போட்டிருக்காங்க. கம்மி ரேட்டு தான் நம்ம வாங்கின ஜாமான் எல்லாத்துக்குமே. பார்த்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா வந்து சீர்காழியில் இருக்கிற யார் யார் வேணா இங்கே ஜா இருந்தீங்கன்னா ஜாமான் வாங்கணும்னா இங்கே சீமாட்டி மளிகைக்கு வாங்க. இங்கே வந்து மொத்தமாகவும் கிடைக்கும், சில்லறையாகவும் கிடைக்கும் ஜாமான். இப்போ நம்ம வந்து கம்மி ரேட்டு தான் நம்ம வந்து அமௌண்ட் இப்போ கொடுத்துடலாம். என்ன
இவங்க தான் வந்து பில் போட்டவங்க, பாத்துங்க. பில் போட்டவர் இவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் தான்.
நண்பர்களே, இப்போ நம்ம வந்து மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காய்கறி வாங்க போகிறோம். அதாவது வெங்காயம் தக்காளி எல்லாம் நம்ம வந்து வாங்க போகிறோம். இப்போ உள்ள பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி கடை வந்து கம்மி ரேட்டு தருவாங்க. மாப்பிள்ளை காய்கறின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா விஸ்வலிங்க கடைன்னு சொல்லுவாங்க. சீர்காழியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா விஸ்வலிங்க கடைன்னு சொல்லுவாங்க. இங்கே தான் நம்ம வந்து இப்போ போயிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் வாங்க போகிறோம். வாங்க போயிட்டு வாங்கிட்டு வரோம். நண்பர்களே பாருங்க, ஃப்ரெஷ்ஷான காய்கறி பார்த்தீங்கன்னா வெங்காயம் இப்போதான் வந்து லோடு இறங்கியிருக்கு. இப்போ நம்ம இதெல்லாம் தோல் உரிச்சி இது எப்படி தான் இருக்குமா, இப்போ நம்ம எடுத்து போட்டுக்கலாம். நண்பர்களே, நம்ம வந்து ஐம்பது பேருக்கு வந்து உணவு செய்யறதுனால நம்ம வந்து ஒண்டியால நான் வந்தாலும் செய்ய முடியாது. அதனால எங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒவ்வொரு வேலை செஞ்சுட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா எங்க சித்தப்பா வந்து பச்சை மிளகா தின்னுட்டு இருக்காங்க. எங்க சித்தி வந்து வெங்காயம் அரிஞ்சிட்டு இருக்காங்க. எங்க மாமா பாருங்க இங்க வந்து தக்காளி அரிஞ்சிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் இன்னைக்கு வந்து ஐம்பது பேருக்கு உணவு நம்ம செய்ய போறோம். இப்போ வந்து
தண்ணி நான்.
நண்பர்களே, நம்ம வந்து பதினஞ்சு கிலோ சிக்கன் எடுத்துட்டு வந்திருக்கோம். அதாவது கோழி கறி பார்த்தீங்கன்னா தெரியும், பதினஞ்சு கிலோ. இது நல்லா நம்ம அலசிக்கலாம். கொல்லி
பேத்துக்கிட்டே வருது. எவ்வளோ விடுங்க.
மணமணக்கும் மல்லித்தூள்.
கொத்தமல்லி, கருவேப்பில்லை, புதினாலாம் நம்ம வந்து இலையெல்லாம் உதிர்த்து வச்சிருக்கோம். அதாவது கிள்ளி கிள்ளி
வரும் மாத்திரை சாப்பிட்றாரு.
சுத்தமான நெய்யை ஊற்றிக்கிறேன். இப்போ நானே நம்ம வந்து எண்ணெயும் நெய்யும் ஊற்றி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பட்டை வகை எடுத்து வச்சிருக்கோம், பிரிஞ்சி, அன்னாச்சி பூ இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். இப்போ நல்லா போட்டுக்கிறோம் அந்த எண்ணெயில. வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். நண்பர்களே, நம்ம வந்து நெய் சோறு செய்யறதுனால வந்து வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறம் வர வர வதக்க தேவையில்லை. நம்ம வந்து கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம வந்து தக்காளியை போட்டுடலாம். கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்கியாச்சு. இப்போ வந்து தக்காளியை நம்ம சேர்த்துக்க போறோம். அடுத்து நான் பழுத்த மிளகாவை சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் நல்லா வதவிடுச்சு. இப்போ நம்ம வந்து முந்திரியை சேர்த்துக்கலாம். அதில் காஞ்ச திராட்சையை சேர்த்துக்கிறேன். பூண்டு, அடுத்து பூண்டு சேர்த்துக்கிறோம். நம்ம அரைச்ச பூண்டு விழுது. இப்போ இஞ்சி சேர்த்தா இதுக்கு மேலே அடிச்சு நவுத்தும் வாசனை. இப்போ நம்ம வந்து இஞ்சியை சேர்த்துக்கலாம். அரைச்ச இஞ்சி விழுது.
கொத்தமல்லி, புதினா அப்புறம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை,
அது கிண்டி வேணாம்.
தேவையான அளவு வங்கக்கடல் உப்பு எடுத்து சேர்த்துக்கிறேன்.
இன்னும் இரு.
அது ஒன்று தண்ணி ஊற்றக்கூடாது.
நண்பர்களே, நெய் சோறு இந்த சைடு ரெடி ஆகிட்டு இருக்குது. நம்ம இந்த சைடுல பாத்தீங்கன்னா நம்ம வந்து சிக்கன் கிரேவி செய்யறதுக்கு இன்னொரு சட்டி வச்சிருக்கோம். கிரேவிக்கு எண்ணெயை ஊத்திக்கிறேன். சுத்தமான சூரியகாந்தி எண்ணெய். கிரேவிக்கு பட்டை கிராம்பு அன்னாச்சி பூலாம் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து கிரேவிக்கு வெங்காயம் நல்லா பொன்னிறம் வர வர நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியை நான் சேர்த்துக்கிறேன். கீறி வச்ச பச்சை மிளகா,
அது கதை.
அரைச்ச பூண்டை சேர்த்துக்கிறேன். இஞ்சி சேர்த்துக்கிறேன். தூள் சேர்த்துக்கிறேன். பொடி காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்து சேர்த்துக்கிறேன். தூள் சேர்த்துக்கிறேன் நண்பர்களே. தூள் போட்டுக்கிறேன் நண்பர்களே. சிக்கன் தூள், சிக்கன் மசாலா தூள்
குழம்பு மிளகாத்தூள்.
நண்பர்களே.
தண்ணி ஊற்றுமா?
தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா கிரேவி வேணும்ல, வேகணும்ல.
தண்ணி ஊற்றிலாம் கிண்டுட்டு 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 போதும் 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 போதும்.
போடு போடு போடு. தேங்காய் இருக்கிறவங்கள கட்ட விடு.
நண்பர்களே உப்பு சேர்த்துக்கிறோம், வங்கக்கடல் உப்பு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம்.
சூப்பர்ரா தம்பி, நீ ரெடி பண்ணிட்ட வேண்டியதான் ஆடலாம்.
ஆஹா எப்படி வந்திருக்கு பாருங்க, நெய் சோறு செம்மையா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து லைட்டா வந்து கிண்டி விட்டுக்கலாம், ஏன்னா உள்ள வந்து நம்ம தம் போட்டோம், இருந்தாலும் வந்து அழிஞ்சு போயிடும் ரொம்ப நேரம் அப்படியே இருந்ததுன்னா. லைட்டா கிண்டி விட்டோம்னா நல்லா பொல பொலன்னு இருக்கு பாருங்க. ரைஸ் அப்படியே அரிசி எப்படி பொல பொலன்னு எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா வந்திருக்கு நெய் சோறு. எங்க சேனல் சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் வந்து இப்போ எங்களோட ரிவ்யூ பண்றாங்க எங்க சேனலை பத்தி. சொல்லுப்பா தம்பி.
ஆ நல்லாவே போட மாட்டாங்க. சும்மா சும்மா நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு இதுதான்.
அப்படிதான் பண்றோமாடா.
ம்
அப்ப இன்னைக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையா சொல்றமா பொய் சொல்றமான்னு பாக்குறியா?
ஐயோ நான் சாப்பிட மாட்டேன்.
உண்மையிலே இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் வந்து நான் மட்டுமே இன்னைக்கு வந்து சமைக்கல. எங்க சித்தி வந்து சித்தி எங்க சித்தப்பா எல்லாரும் வந்து ஹெல்ப் பண்ணாங்க, ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. காய்கறி வெட்டுறதுலேருந்து எல்லா ஜாமான் ரெடி பண்றதுலேருந்து. எங்க சித்தி பாத்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, அவங்களும் சமைக்கிற வீடியோ அது மாதிரி தான் அப்லோட் பண்றாங்க. பாத்தீங்கன்னா வில்லேஜ் ஃபுட் குயின்னு ஒரு சேனல், அது போய் பாருங்க. வீடியோலாம் வந்து செம்மையா இருக்கும். அது மட்டும் இல்ல நீங்க வந்து அந்த சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த சேனலோட லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் மேல ஐ பட்டன்லயும் லிங்க் கொடுத்துருக்கோம், போய் பாருங்க. அத்தா உட்காருங்க, போயிட்டாங்க உட்காருங்க தா, ரெடி ஆயிடுச்சு தா. வாங்க தா வாங்க தா. கிரேவி நல்லா செம்மையா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து இப்போ அரைச்சி வச்சிருக்கிற முந்திரியும் அப்புறம் வந்து தேங்காவும் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம். அதை நம்ம வந்து கலந்துடலாம், அதில் சேர்த்துடலாம்.
இதில் இதில் சுரேந்திர அப்படியே வச்சு தண்ணி ஊற்றிட்டு வா.
உட்காருங்க தாத்தா, உட்காருங்க, அவங்க சாப்பிடுங்க.
நீ உட்காரு வா, உட்கார டேய், நீ உட்கார.
உட்காரு உட்காரு உட்காரு, உட்காரு உட்காரு பாப்பா குட்டி.
வாடா டேய், இலை போடுற நீ வாடா. இந்த பசங்களை போடு.
கொஞ்சோண்டு போடுங்க.
தா என்ன தாத்தா சாப்பிடுங்க தாத்தா. தாத்தா இருங்க இரு இரு, ஐயா இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுங்க தாத்தா.
போதும் போதும் போதும். அவ்வளோதான்.
என்ன தாத்தா எல்லாரும் இப்படிதான் சொன்னீங்கன்னா அதை நான் ஒத்துக்க மாட்டேன்.
வெறும் குழம்பு மட்டும் ஊற்றுங்க.
போதும் தாத்தா, இலையை கழுவிட்டீங்க.
சாப்பிடுங்க. நான்
இல்ல ஒரு அண்ணன்
அப்படியே மடக்கி எடுத்துக்கணும்.
சூப்பராக இருக்கின்ற நண்பர்களே. சூப்பர் குழம்பு
எடுத்துட்டு போடு. எப்படி இருக்கு?
சாப்பாடு சூப்பராக இருக்கு நண்பர்களே.
ம்,
நீங்க கொஞ்சம் வச்சுங்க, நீங்க வாங்கும் போதே நீங்க கம்மியா இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா இல்ல இல்ல
கொஞ்சம் வெயிட்டா வெயிட்டா.
லைட்டாண்ணா லைட்டாண்ணா
இது இதுவே க இதுவே கம்மி தான்
சாப்பிடுங்கண்ணா.
நண்பர்களே. இங்க பாருங்க, சாப்பிட மாட்டாங்க வேற.
சிக்கன் போடுறேனுங்க.
வேணாம் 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 வேணாங்க, ஒன்றும் வேணாம் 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 வேணாம்.
கறி கறி போடுது, கறி போடுறேனுங்க.
சாப்பிடு சாப்பிடு
எல்லாருக்கும் போட்டு நிறைய போடு.
அந்த பஸ்
சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இதோ இருங்க, நான் எடுத்துட்டு
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? கறிலாம் நல்லா இருக்கா? அப்புறம் ஏன் சாப்பிடாம வச்சிருக்கீங்க? நல்லா இருக்கா அத்தா?
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கா? சாப்பிடுங்க. அவங்களுக்கு வேணா வேற வச்சுக்கிறேன், நான் வச்சு தரேன், சாப்பிடுங்க.
சாப்பிட முடியாது.
ஐயா இங்கே இருக்கும். போன வீடியோல பாத்தீங்கன்னா சிப்பி பிடிச்சி போட்டிருந்தோம். சிப்பி பிடி வீரர்கள் தான் இன்னைக்கு ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு பையன் வரல இன்னைக்கு, ரெண்டு பையன் தான் வந்திருக்காங்க. தம்பி அந்த பையன் என்னடா தம்பி வரலையா? வரலையா? சரி சரி. நல்லா இருக்கா தம்பி? நல்லா இருக்கு. வாயை தெரிஞ்சு சொல்றா.
வெக்கப்படுறான்.
தனியாக இந்த
போடு போடு.
நல்லா இருக்காண்ணா சாப்பாடு?
தெரியுமா பாட்டி?
அது தெரியலப்பா எனக்கு.
அதாவது பாத்தீங்கன்னா நாங்க வெளிநாட்டுல ஒரு அண்ணன் இருக்காங்க, சுதேஷ்னு ஒரு அண்ணன். அவங்க அம்மாவோட பர்த்டே இன்னைக்கு, அதாவது பிறந்த நாள் இன்னைக்கு. அதனால வந்து ஒரு ஐம்பது பேருக்கு வந்து சாப்பாடு கொடுக்க சொல்லி எங்க எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதனாலதான் நாங்க வந்து சாப்பாடு இப்போ வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். அவங்க அம்மாவும் அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தடவை நன்றி சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அவங்க அம்மாவும் நல்லா முகத்தில் இருக்கணும், அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும்.
அந்த அண்ணன்
அவங்க சாப்பாடு போட்டவங்க நல்லா இருக்கணும்.
ம்
அவங்க அவங்களும் நல்லா மோஸ்தியில் இருந்து இருக்கணும், நல்லா இருக்கணும்.
ம்
நன்றிங்க சார்.
ஒரு அண்ணன் நம்மளோட சப்ஸ்கிரைபர். அவங்க அவங்க வந்து கனடால இருக்கிறாங்க. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா சுதேஷ். அவங்க வந்து இந்துமதி அறக்கட்டளையும் நாங்கள் நடத்தி வராங்க. அவங்களும் அவங்க அம்மா பேர்ல தான் அந்த இந்துமதி அறக்கட்டளையும் நடத்தி வராங்க. அவங்க அம்மாவோட பிறந்த நாள் இன்னைக்கு. அதனால நம்மள்ட்ட இது மாதிரி ஒரு ஐம்பது பேருக்கு உணவளிக்க சொல்லி சொல்லியிருந்தாங்க, உதவி செஞ்சிருந்தாங்க. நம்மளும் ஐம்பது பேருக்கு வந்து உணவு கொடுத்தாச்சு. இது மாதிரி சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சுதேஷ் அண்ணனுக்கு, ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றிங்க, ரொம்ப ரொம்ப நன்றி.
எல்லாரும் சொன்னாங்க, எல்லாரும் ஒரு தடவை சொல்லி.
எல்லாரும் சொல்லுங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப
ரொம்ப நன்றி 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 ரொம்ப நன்றி.
சாப்பாடு எப்படி எப்படி இருக்கு?
சாப்பாடு சூப்பரா இருக்குண்ணா.
சூப்பராக இருக்கா?
திரும்பி திரும்பி சாப்பிடணும் போல இருக்கு. ஆனா வயிறு தான் நிறைஞ்சிடுச்சு, என்ன பண்றது?
வீட்டில் எடுத்துட்டு பார்சலுக்கு பிடிக்க சாப்பிடு.
கேட்டேன்னு சொன்ன அவங்கள.
வயிறு முழுக்க.
அவங்க இல்ல தாங்க வீடு இருக்குல்லையே, வாங்கத்தா.
அண்ணா தண்ணி வைங்க.
பாத்து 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 வாங்கத்தா.
ஆத்தாக்கு சாப்பாடு கொடுறா டேய்.
இலை இலை எடுத்துருவா மகா, போய் இலை எடுத்துருவா போ.
இப்போ நல்லா பிடிக்கலாம் முடியும் என்ன பார்த்து.
சாப்பிடுங்க தா.
ஆ
ஆ குழம்பு குழம்பு சித்தப்பா பாட்டி குழம்பு எடுத்துருவாங்க சித்தப்பா. சாப்பிடுங்க தா. எலும்பு கடுப்பியா தா?
ஆ கடிக்கிறேண்ணா.
கட்டித்தா கட்டித்தா.
ரெண்டு மூணு நாளாக ஏமாத்த வீட்டு போனீங்களா சோறாக்கியா?
ஏ எப்ப அது வேறத்தா இது வேறத்தா.
தா அதெல்லாம் சின்னதாக தான் செஞ்சோம்.
ம் ஆ பாரு பாரு.
உட்கார முடியாது, போட்டு தர சொல்லிடு.
ஆத்தா சாப்பாடு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு, அருமையா இருக்கு.
நல்லா இருக்கா? கறி இப்போ வந்து எல்லாருக்கும் விருந்து வைக்கிறோம்ல தா, எதுக்காகன்னு தெரியுமா தா? எதுக்குன்னு தெரியல தெரியுமா தெரியாதா?
எல்லாருக்கும் சாப்பாடு போடுறேன் சொல்லி.
அப்படியா? அது இல்ல தா, இதுடான்னு ஒரு நாடு இருக்குதா, அங்க வந்து சுதேஷ்னு ஒரு அண்ணன் வந்து அவங்க அம்மாவோட பிறந்த நாள் இன்னைக்கு. அதனால வந்து ஒரு ஐம்பது பேருக்கு வந்து உணவளிக்க சொல்லியிருக்காங்க. அதனாலதான் அவங்க குடும்பத்துக்கு நீங்க வந்து கொஞ்சம் நன்றி அது மாதிரி சொன்னீங்க சொல்லுங்களா தா? நல்லா வாழணும் அது மாதிரி சொல்லுங்க தா.
ஆ நல்லா சாப்பிட்டு சொல்றேன் உங்களுக்கு.
சொல்றீங்களா தா? இன்னைக்கு ஒரு ஐம்பது பேருக்கு நம்ம வந்து உணவு அளிச்சிருப்போம். நான் குறைஞ்சபட்சம் ஐம்பது பேரு, அதுக்கு மேல நாங்க வந்து பார்சல் எடுத்திருக்கோம், அதையும் எடுத்துட்டு போய் கொடுத்துருவோம். நாங்க பாத்தீங்கன்னா இதுக்கு காரணம் நாங்க கிடையாது, கனடா நாட்டில் இருக்கும் சுதேசுங்கிற அண்ணா அவங்களோட அம்மாவோட பிறந்த நாள் இன்னைக்கு. அதனால ஐம்பது பேருக்கு இது மாதிரி உணவு தர சொன்னாங்க. அதனால நாங்களும் இது மாதிரி உணவு செஞ்சு எல்லாரும் கொடுத்தாச்சு. அந்த கனடா நாட்டில் இருக்கும் சுதேஷ் அண்ணனுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி நன்றி எல்லாரும் அந்த அண்ணனுக்கு ரொம்ப நண்பர்களே.
நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மன திருப்தின்னு சொல்லுவாங்களா, அதுதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா. ஏன்னா வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா நானே சமைச்சு நானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது இருப்பேன். வந்து வீடியோல பாத்துருப்பீங்க நீங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரு ஐம்பது பேருக்கு நம்ம வந்து ஒன்னா உட்கார வச்சு அப்படியே நம்ம வந்து உணவு கொடுத்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நான் கிடையாது, சுதேஷ் அண்ணா அவங்க கனடால இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு கோடி புண்ணியம் நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் மூலம் நீங்களும் வந்து உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா எங்க நம்பர் வந்து, அதாவது மொபைல் நம்பர் வந்து கீழே கொடுக்குறேன், கீழே டிஸ்பிளேல போவோம், அதை பாத்துங்க. அப்படி இல்லை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், போய் பாத்துங்க. நீங்களும் இது மாதிரி உதவி செய்யணும் பார்த்து இது மாதிரி கான்டாக்ட் பண்ணி எங்களுக்கு கால் பண்ணுங்க, பேசுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
என்ன கொஞ்சோண்டு வைங்க.
இன்னும் கொஞ்சம் வைக்கட்டுமா?
வைடா வைடா ஆத்தா வைடா.
சாப்பாடு கொஞ்சம் போட்டு சாப்பிடுங்க பாட்டி, சாப்பிடுங்க பாட்டி. குழம்பு எடுத்துருவாங்கப்பா.
ம் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், அருமையாக இருக்கணும். அழகாக தலைமுறை தலைமுறைக்கு நல்ல மாதிரியாக இருக்கணும். போயிட்டு வாங்க.
குழந்தை குட்டி.
குழந்தை குட்டியாக இல்லைன்னா பரவாயில்ல, எல்லாம் குடும்பமே நல்லா இருக்கணும்னு சொல்லி குடும்பம் எல்லாருக்கும் சமைப்பாங்க. அடுக்க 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 வாழணும், நல்ல மாதிரியா வாழணும்.